ஹாய் ஆஃபீஸர்ஸ், இந்த வீடியோவில் நாம் tnpscgroup4 அலகு 1ல் சுட்டெழுத்துக்கள் வினா எழுத்துக்கள் இந்த டாபிக் இன்றைக்கி பார்க்கலாம். அது எந்த புக்கில் பார்க்குறோன்னா 6th old புக்கில் பேஜ் நம்பர் 140, 41, 42. இன்றைக்கி இந்த வீடியோவில் இதை பற்றி இந்த புக்கில் பார்க்கலாம். சுட்டெழுத்துக்கள் வினா எழுத்துக்கள். சுட்டெழுத்துக்கள் ஃபஸ்ட்டு. சுட்டெழுத்துக்கள் அப்படிங்கிறது அவன், இவள், அங்கு, இங்கு, அந்த, இந்த ஆகிய சொற்களை கவனியுங்கள். அவை ஒன்றை சுட்டி காட்டுகின்றன. இவ்வாறு சுட்டி காட்டுவதற்காக அச்சொற்களை முதலில் அமைந்துள்ளது ஆ, இ ஆகிய எழுத்துக்களே காரணமாகும். இந்த எழுத்துக்கள் எல்லாம் இது எல்லாமே சுட்டெழுத்துகள் தான். அவன், இவள், அங்கு, இங்கு, அந்த, இந்த. இதில் எல்லாம் ஏன் இது சுட்டி காட்டும் சொற்களாக இருக்குன்னா முதல் எழுத்து ஆ, இ அப்படிங்கிற எழுத்துக்கள் தான் காரணமாக இருக்குன்னு சொல்கிறாங்க. இவ்வாறு ஒன்றை சுட்டி காட்ட வரும் எழுத்துக்களுக்கு தான் சுட்டெழுத்துகள் என்று பெயர். அடுத்து ஆ, இ, உ ஆகிய மூன்று எழுத்துகளும் சுட்டெழுத்துகள் ஆகும். சுட்டெழுத்துகள் எது எது அப்படின்னா ஆ, இ, உ இது மூன்றுமே சுட்டெழுத்துகள் ஆகும். ஆனால் இன்று உ என்னும் எழுத்தை சுட்டாமல் சுட்டாக பயன்படுத்துவது இல்லைன்னு சொல்கிறாங்க. ஆ, இ தான் இப்போ பயன்படுத்துகிறோம். ஆனால் உ அப்படிங்கிற எழுத்து இப்போ சுட்டெழுத்தாக பயன்படுத்துவது இல்லை. ஃபஸ்ட்டு சுட்டெழுத்துகள்னால் அகசுட்டு, புறச்சுட்டு, அண்மை சுட்டு, சேய்மை சுட்டு, சுட்டு திரிபு அப்படிங்கிற 5 வகைகளை கொடுத்துருக்காங்க, பார்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு அகச்சுட்டு. இவன், இவள், இது, அது இச்சொற்களில் உள்ள சுட்டு எழுத்துக்களை நீக்கினால் பிற எழுத்துகள் பொருள் தருவது இல்லை. இவ்வாறு சுட்டு எழுத்துக்கள் சொல்லின் உள்ளேயே, அதாவது அகத்தே இருந்து சுட்டு பொருளை தருவது அகச்சுட்டு எனப்படுது. அகச்சுட்டுக்கு எடுத்துக்காட்டு இவன், அவன், இது, அது. அடுத்தது புறச்சுட்டு. புறச்சுட்டு அந்நீர்வீழ்ச்சி, இம்மலை, இந்நூல் இச்சொற்களில் உள்ள சுட்டு எழுத்துக்களை நீக்கினால் பிற எழுத்துகள் பொருள் தரும். சுட்டெழுத்துக்கள் எது? அன், இம், இன். இது நீக்கினாலும் இந்த சொற்கள் பொருள் தரக்கூடியது. அதனால தான் இது சொல்லுக்கு வெளியில் வருது. அதை தான் இதை புறச்சுட்டு அப்படின்னு சொல்கிறாங்க. அகச்சுட்டுன்னா சொல்லுக்கு உள்ளே இருக்கும், சுட்டெழுத்துக்களை பிரித்தா பொருள் தராது, அதுதான் அகசுட்டு எழுத்துக்கள். புறச்சுட்டு அப்படின்னா சுட்டெழுத்துக்களை எடுத்தாலும் பொருள் தரும், அதுதான் புறச்சுட்டு எழுத்துகள் எனப்படுது.
அப்புறம் அண்மை சுட்டு அப்படின்னு ஒரு என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இவன், இவர், இது, இவை, இம்மரம், இவ்வீடு அப்படின்னு பக்கத்தில் அண்மையில் இருக்கிற சொற்கள் இதெல்லாம் வந்து நம்ம அருகில் அண்மையில் உள்ளவதை சுட்டுகிறதற்காக தான் இந்த சுட்டெழுத்துக்களை நம்ம பயன்படுத்துகிறோம். இது அண்மை சுட்டு எனப்படுது. அண்மை சுட்டு எழுத்து ஈ ஆகும். அண்மை சுட்டு எழுத்து எதுன்னா ஈ தான். ஏன்னா இவன், இது, இவர், இவை, இம்மரம், இவ்வீடு அப்படின்னு சொல்கிறதுனால அண்மை சுட்டு எழுத்து அப்படின்னு சொல்கிறது ஈ எழுத்தை தான் சொல்கிறோம். அடுத்தது சேய்மை சுட்டு எழுத்து. அவள், அவர், அது, அவை, அவ்வீடு, அம்மரம் இதெல்லாம் வந்து தொலைவில், அதாவது சேய்மையில், சேய்மைனா தொலைவு, அண்மைனா பக்கத்தில், இது உங்களுக்கு தெரியும். சொற்களை தொலைவில் சேய்மையில் உள்ளவாறு சுட்டுகிறது, உள்ளவற்றை சுட்டுறதுனால இதெல்லாம் சேய்மை சுட்டெழுத்துகள்னு சொல்லப்படுது. சேய்மை சுட்டெழுத்துனா அது ஆ ஆகும். அண்மை சுட்டெழுத்து ஈ, சேய்மை சுட்டெழுத்து ஆ. இது மறந்துடாதீங்க, ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்தது சுட்டு திரிபு. அம்மரம், இவ்வீடு ஆகியவை புறச்சுட்டுகள் என்பதை அறிவோம். இச்சொற்களை அந்த மரம், இந்த வீடு என்று வழங்குகிறோம். ஆ, இ ஆகிய சுட்டு எழுத்துகள் மாற்றம் பெற்று திரிந்து அந்த, இந்த என வழங்குகிறது. ஆ, இ தான் திரிந்து அந்த, இந்த அப்படின்னு வழங்குகிறது. அதனால் இது சுட்டு திரிபு ஆகும். இவ்வாறு ஆ, இ ஆகிய சுட்டெழுத்துகள் அந்த, இந்த என திரிந்து சுட்டு பொருள்களை தருவது. அதனால் இது சுட்டுத்திரிபு எனப்படுது. சுட்டுத்திரிபுக்கு எடுத்துக்காட்டு இப்பள்ளி, இந்த பள்ளி. இதுதான் வந்து சுட்டுத்திரிபு எழுத்துகள் ஆகும். அடுத்தது வினா எழுத்துகள் பார்க்கலாம். வினா எழுத்துகள் வினா பொருளை தரும் எழுத்துகளுக்கு வினா எழுத்துகள் என்று பெயர். சில வினா எழுத்துகள் சொல்லின் முதலில் இடம்பெறுது, சில வினா எழுத்துகள் சொல்லின் இறுதியில் இடம்பெறும். ஏ, யா, ஆ, ஓ, ஏ ஆகிய ஐந்தும் வினா எழுத்துகள் ஆகும். வினா எழுத்துகள் 5 எழுத்துகள். அது என்னென்ன அப்படின்னா ஏ, யா, ஆ, ஓ, ஏ இந்த 5 எழுத்துகள் தான் வினா எழுத்துகள் ஆகும். இது ரொம்ப இம்பார்ட்டன்ட். அப்புறம் மொழியின் முதலில் வருவது இந்த 5 எழுத்துக்களில் மொழியின் முதலில் வருவது ஏ, யா தான். எங்கு, யாருக்கு, இதுதான் வந்து முதலில் வருகிற எழுத்துகள். மொழியின் இறுதியில் வருகிற எழுத்துகள் எது வினா எழுத்துகள் அப்படின்னா ஆ, ஓ, பேசலாமா, தெரியுமோ, இதெல்லாம் வந்து மொழியின் இறுதியில் வரும் வினா எழுத்துகள். மொழி முதலிலும் இறுதியிலும் வருகிற எழுத்துகள் இருக்குது. அது எதுனா ஏ, ஏன், நீதானே.
இதெல்லாம் வந்து மொழிக்கு முதலிலும் இறுதியிலும் வரும் வினா எழுத்துகள். எதுன்னா ஏ. இதுலேயும் வந்து அகவினை, இதுலேயும் வந்து அகவினா எழுத்துக்கள் இருக்குது. வினா எழுத்துகள் சொல்லின் அகத்தே இருந்து வினா பொருளை தருவது தான் வினா எழுத்துகள். எடுத்துக்காட்டு எது, யார், ஏன். இச்சொற்களில் உள்ள வினா எழுத்துகள் நீக்கினால் பிற எழுத்துகளுக்கு பொருள் இல்லை. முதல் எழுத்து நீக்கிட்டோம்னா இதுக்கு பொருள் கிடையாது. அதே மாதிரி தான் சுட்டெழுத்துக்கள் மாதிரி தான் இதுவும். அதனால் இது வந்து அக வினா எழுத்துக்கள்னு சொல்லப்படுது. எதுனா எது, யார், ஏன். இது வந்து அகவினா எழுத்துக்கள் ஆகும். அடுத்தது புற வினா எழுத்துக்கள் என்னன்னு பார்க்கலாம். வினா எழுத்துகள் சொல்லின் புறத்தே வந்து வினா பொருளை தருமானால் அது புற வினா எழுத்துகள். எடுத்துக்காட்டு அவனா, வருவானோ. இச்சொற்களில் உள்ள ஆ, ஓ ஆகிய வினா எழுத்துகள் நீங்கினாலும் பிற எழுத்துகள் பொருள் தரதா இருக்கு. அதனால் இது புற வினா எழுத்துகள் ஆகும். புற வினா எழுத்துக்களுக்கு எடுத்துக்காட்டு அவனா, வருவானோ. அடுத்தது சரியான விடையை தேர்ந்தெடுத்துக்க மதிப்பீடு இதையும் பார்த்துக்கலாம். என் வீடு அங்கே உள்ளது. தம்பி இங்கே வா. நீர் எங்கே தேங்கி இருக்கிறது? யார் அவர் தெரியுமா? உன் வீடு எங்கே அமைந்துள்ளது? அடுத்து இந்த கட்டத்தில் பார்த்துக்கலாம். நான் ஊருக்கு சென்றேன். நீ ஊருக்கு சென்றாய். அவன் ஊருக்கு சென்றான். அவள் ஊருக்கு சென்றாள். அவர் ஊருக்கு சென்றார். வீவர்ஸ், இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கலாம். சுட்டெழுத்துக்கள், வினா எழுத்துக்கள் இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்த்துட்டோம். இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.